ஹாய் எவ்ரிவன், ஒரு உண்மையான பதிவு. இது வந்து சிம்பத்தி கிரியேட் பண்ணுறது, அப்புறம் வந்துட்டு வேற எந்த மோட்டிவும் கிடையாது. அந்த பொண்ணு கேட்ட கேள்விக்கு நான் வந்து எல்லாருக்கும் பதில் சொல்லணும்னு விரும்புகிறேன். ஏன்னா நம்ம கடந்து வந்த பாதையை என்றைக்குமே மறக்கக்கூடாதுங்க. It's real story, என்னோட லைஃப்பில் நடந்த ஸ்டோரி. என்ன அப்படின்னா, நான் இப்போ வந்து ஆர்ஃபனேஜுக்கு ஃபுட்ஸ் எல்லாம் கொடுத்துட்ருக்கேன். அந்த மாதிரி கொடுக்கும்போது மாதம் மாதம் கொடுக்குறோமா, ஒரு சிலது தெரிஞ்சு பண்ணுறோம், ஒரு சிலது வந்து நம்ம அதிகமாக சொல்லிக்கிறது இல்லை. அதில் ஒரு பொண்ணுக்கு தெரியும் நான் மந்த்லி என்ன பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கும்போது அந்த பொண்ணு என்கிட்ட சொன்னாங்க, அக்கா நீங்கள் வந்து ஃபுட்டுக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்குறீங்க, நல்ல விஷயம்க்கா, அதே மாதிரி வேற ஏதாவது பண்ணுங்க, ஏன்னா நோட் புக்ஸ் வாங்கி கொடுக்குறோம், அந்த மாதிரி வேற ஏதாவது பண்ணலாம்லக்கா அப்படின்னு சொல்லும்போது பண்ணுறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில விஷயங்களுக்கு அந்த பொண்ணுக்கு நான் பதில் சொல்லிட்டேன். ஆனால் அந்த பொண்ணு கேட்டாங்க பார்த்தீங்களா, ஃபுட்டுக்கு ஏன் இவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நிறைய பேர் சொல்லலாம், நான் வந்துட்டு நான் சாப்பிட்டு வாங்கி சாப்பிட்ட இடத்துல வந்து புழு நிறையா இருந்தது அப்படின்னா. எஸ் அஃப்கோர்ஸ், நான் வந்து ஹாஸ்டலில் படிக்கும்போது புழு வந்து பார்த்திங்கன்னா அரிசியில் நிறைய மிதக்கும். அப்புறம் வந்துட்டு இந்த ரவை உப்புமா, கோதுமை உப்புமா அதெல்லாம் புழு இருக்கும். பட் அதை நல்லா அலசிட்டு தான் கொடுப்பாங்க. ஒன்று ரெண்டு அதிலே தானே கிடக்கும், செத்து கிடக்கும், அதையும் நான் சாப்பிட்ருக்கேன். அதெல்லாம் வந்து நான் ஒரு அமிர்தம் தான் சொல்லுவேன். ஏன்னா அப்போ இருந்த என்னோட பசிக்கும் என்னோட தேவைக்கும் அந்த சாப்பாடு வந்துட்டு ஒரு பெரிய ஒரு விஷயம்தான். ஏன்னா எனக்கு கரெக்டான நேரத்தில் எல்லாமே கிடைச்சிட்டு இருந்துச்சு. உண்மையிலுமே முதல்ல நான் உங்களுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். ஆனால் பிஃபோர், அதுக்கு முன்னாடி நான் எங்கள் அம்மா அப்பா கூட இருக்கும்போது எங்கள் அப்பா வந்து கேன்சரில் இறந்து ஒரு 8 மாசத்துல வந்துட்டு எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப சிவியர் ஆயிடுச்சுங்க. எங்கள் அப்பாவோட நினப்பிலே வந்துட்டு எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப ஹெல்த் இஷ்யூ ஆகி எங்கள் அம்மா படுத்த படுக்க எந்திரிக்க முடியல. ஒரு நாள் வந்து எங்கள் அண்ணா என் கூட இல்லை. எங்கள் அண்ணா வந்து ஒரு 9th standard படிச்சுட்டு இருந்தாங்க. எங்கள் அண்ணா எங்கேயோ வெளியில் போயிட்டாங்க. அப்போ என்னால் பசி தாங்க முடியல, வீட்டில் ஒன்றுமே இல்லை. அப்போ குருதில் வந்து அரிசி வச்சுருப்போம், நிறைய பேருக்கு தெரியும். குருதுக்குள்ளே வந்துட்டு அரிசி கிடையாது, நெல். அந்த நெல்லை இடித்து எங்கள் வீட்டிலலாம் சாப்பாடு செய்வாங்க 90ஸ்ல. அப்போ வந்துட்டு அதையும் எனக்கு செய்ய தெரியல. அப்போ நான் வந்துட்டு குண்டானை எடுத்துட்டு வந்துட்டு 2 வீட்டுக்கு போனேன். ஒரு வீடு சாத்தி இருந்தது, செகண்டாக போன வீடு வந்துட்டு ஓப்பனில் இருந்தது. அப்போ நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா வில்லேஜில் சின்ன சின்ன வீடு தானே நம்ம விடலாம். அவங்க கொஞ்சம் ஹை லெவல் ஃபேமிலி. ஸோ அவங்கக்கிட்ட போயிட்டு அந்த தட்டை அந்த குண்டானை எடுத்துகிட்டு போயிட்டு, அத்தா எனக்கு வந்து கொஞ்சம் சாப்பாடு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, என்னோட அந்த கையில் வச்சு இந்த பிளேட்டை தூக்கி வீசிட்டாங்க. வீசிட்டு என்னை ஒரு தள்ளு தள்ளி விட்டாங்க கீழே. தள்ளி விட்டு சாப்பாடுல ஒன்றும் கிடையாது போ அப்படின்னு. ஆனால் அந்த பசி வந்து மறுபடியும் அவங்கள்ட்ட போய் என்னை கேட்க தோணுச்சு. சரி நான் மறுபடியும் எடுத்துகிட்டு போயிட்டு எனக்கு அந்த சாப்பாடு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்க சாப்பாடு கொடுக்கல, போ அப்படின்னு சொல்லி துரத்திட்டாங்க. ஏன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு சில அக்காலாம் வந்துட்டு எனக்கு நல்லா ஹெல்ப் பண்ணுவாங்க, அவங்க யாருமே இங்கே இல்லை. அழுதுகிட்டே வரேன். அழுதுகிட்டே வந்து எங்கள் அம்மாட்ட சொல்கிறோம்மா, பசிக்குதுமா, சோறு இல்லைம்மா அப்படிங்கும்போது எங்கள் அம்மாவால் எந்திரிக்க முடியல, படுத்த படுக்க கண்ணுலேருந்து கண்ணீர் மட்டும் கொட்டுது, என் பிள்ளைக்கு இப்படி ஒரு நிலைமையா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா ரொம்ப அழுகுறாங்க. அப்புறம் வந்துட்டு நான் சொல்ல சொல்ல செய்யணும்னா நான் அடுப்பெல்லாம் எனக்கு பற்ற வைக்க தெரியும். சரின்னு சொல்லிட்டு அடுப்பு பற்ற வச்சு அதில் வந்துட்டு குண்டானில் வச்சுட்டு தண்ணி கொதிக்கிறதுக்கு முன்னாடியே நான் சாப்பாடை போட்டுட்டேன். போட்டு அது பாதி வெந்து வேகாமையே வடிக்கும்போது கையிலலாம் ஊற்றிக்கிட்டு பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா தண்ணி வச்சு தொடச்சிரு அப்படின்னு கை ஒரு சைடு எரியுது, அந்த சாப்பாடு அள்ளி சாப்பிட்றேன். Because எனக்கு பசி. அன்னைக்கு நடந்த அந்த இன்சிடெண்ட்டு என் லைஃப்பில் இன்ன வரைக்கும் நான் மறக்கலைங்க. நான் ஏன் சாப்பாடுக்கு வந்துட்டு இவ்வளோ ப்ரெஃபரன்ஸ் கொடுக்குறேன் அப்படின்னா அந்த ஒரு ரீசன் மட்டும்தான். ஏன்னா என் லைஃப்பில் வந்து நான் மறக்கவே முடியாத விஷயம். ஸோ எப்பயுமே வந்துட்டு அதாவது தானம் வந்து தர்மம் வந்து தலை காக்கும்னு சொல்லுவாங்களா, அதில் முதல் தர்மம் வந்து இந்த தானம் தான். ஸோ முடிஞ்ச அளவு வந்துட்டு சாப்பாடு நிறைய கொடுங்க. ஏன்னா சாப்பாட்டுக்காக ஒரு சில கண்ட்ரீஸ்லலாம் ஃபுட்டே இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஸோ என் லைஃப்பில் நான் அந்த சாப்பாட்டுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கறதுக்கான ஃபர்ஸ்ட் ரீசன் இதுதான். உங்கள் லைஃப்பில் இந்த மாதிரிலாம் நிறைய நடந்திருக்கும். பட் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அந்த பொண்ணை கேட்ட கேள்விக்கு நான் உங்களுக்கு வந்து பதில் சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். யாரையாவது நான் ஹர்ட் பண்ணியிருந்தா மன்னிச்சிருங்க. அதே மாதிரி நான் இதை வந்து சிம்பத்தி க்ரியேட் பண்ணுறதுக்கு அந்த மாதிரிலாம் நான் சொல்லலை. இது உண்மையாக நடந்த விஷயம். நான் பட்ட கஷ்டங்களோட ஒரு ஒரு சின்ன பார்ட்டு இதுவும் ஒன்று. Thank you.